சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு TNUSRB சைட்லேருந்து இன்றைக்கி ஒரு சர்க்குலர் வந்திருக்கு. எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நிறைய சேனலில் நிறைய நண்பர்கள் பதிவுகளை கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் என்னுடைய கருத்தை இந்த வீடியோவில் நான் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணக்கூடிய மாணவர்கள் இது ஃபுல்லாக இந்த வீடியோவை கேளுங்க. தேர்வானது எந்த மாதம் நடைபெறும் அப்படிங்கிறது இந்த வீடியோ இறுதியில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த சர்க்குலரை பொறுத்த வரைக்கும் தேதியானது பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம ஆணித்தரமாக நம்ம நம்புகிறோம். அதே போல் சுப்ரீம் கோர்ட் ஆர்டரு படி அந்த கைட்லைன் படி நாங்கள் தேதியானது அறிவிக்கப்படும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் அதில் இருக்குது. அப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னதுன்னா, இனி நடக்க போகக்கூடிய தேர்வுகள் வந்து காமன் அண்ட் டிபார்ட்மெண்ட் ரெண்டும் ஒன்றா தான் நடக்கணும், ஒரே தேர்வாக தான் இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க கைட்லைன் பண்ணியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தேர்வானது நடத்த போகிறாங்களா, இல்லை இப்போ இருக்கக்கூடிய மெத்தடில் தேர்வானது நடத்த போகிறாங்களா அப்படிங்கிறது இன்னும் நமக்கு தெரியல. பட் இந்த சர்க்குலர் பார்க்கக்குள்ள ஒரு வேளை புதிய கைட்லைன் படி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சைடு திங்கிங்காக இருக்குது. பட் இருக்கா இல்லையான்னு என்னால் சொல்ல முடியல. பட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இப்போ நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போது இந்த மாதம் எக்ஸாம் இல்லைன்னு நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இந்த சர்க்குலர் வந்திருக்கு. இந்த சர்க்குலருக்கு ஒரு பதில் ஒன்று சொல்லுவாங்கள்ல, இன்னொரு சர்க்குலர் மூலமாக நமக்கு பதில் கொடுப்பாங்க. என்ன கொடுப்பாங்க? TNUSRBயில் வெப்சைட்டில் அவங்க கொடுப்பாங்க. கொடுக்கறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, பழைய மெத்தடில் தான் எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னு ஒன்று சொல்லலாம், இல்லை புதிய வழிகாட்டுதலின்படி நடைபெறலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எப்போ சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த சர்க்குலர்லேருந்து மினிமம் ஒரு 10லேருந்து 15 நாள் கழித்து தான் அடுத்த சர்க்குலர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 15 நாளுங்கிறத நமக்கு நான் குறைச்சி தான் சொல்கிறேன், அதிகமாக போகலாம். ஒரு 20 நாள் கழித்து கூட வரலாம். 15 நாளோ 20 நாளோ கழித்து கூட அடுத்த சர்க்குலர் வரலாம். அப்படி அறிவிச்சிட்டாங்க, சர்க்குலர் வந்து TNUSRB official வெப்சைட்டில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதிலிருந்து நமக்கு 2 மாதம் டைம் கொடுப்பாங்க அப்படிங்கிறது பொதுவான கருத்து. சரிங்களா? அப்போது தேர்வானது செப்டம்பர் மாதம் 2ஆம் வாரத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. ஏன்னா இப்படி பண்ணால் தான் அந்த ப்ராசஸை செஞ்சு முடிக்க முடியும். ஒரு பயிற்சி மையம் நடத்திகிட்டு இருக்கோம், ஒரு தேர்வை ஒரு சாதாரணமாக ஒரு 100 பேர் 200 பேர் நம்மக்கிட்ட வந்து டெஸ்ட் எழுதினாவே அதுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது.
கொஷின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணணும், அது லீக் ஆகாமல் பார்த்துக்கணும், கரெக்டாக இருக்கா. ஒரு கொஷின் பேப்பர் ரெண்டு கொஷின் பேப்பர்லாம் அவங்க எடுக்க மாட்டாங்க, ஒரு நிறையா கொஷின் பேப்பர் எடுப்பாங்க. அதில் ஏதோ பெஸ்ட்டோ அதை அவங்க அனலைஸ் பண்ணி கரெக்டாக அந்த மாதிரி செட் பண்ணுறதுக்கெலாம் டைம் ஆகும். அதனால் நல்ல ஒரு பக்காவான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதை மாணவர்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ வந்து அடுத்தது உடனே நீங்கள் என்ன கேட்கக்கூடியது என்னென்னா, சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒரு விஷயமா, தேர்வானது ஆகஸ்ட்டில் வரும் சார், வந்தால் எழுதுங்க. நானும் என்னுடைய வேகத்தை அதிகப்படுத்தி மாணவர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கைட் பண்ணுறேன். சரிங்களா? என்னுடைய கருத்தை நான் தெரிவிச்சிட்டேன். அதுக்கு உங்களுடைய பதில் என்ன வேணாலும் இருக்கலாம். அதனால் tnusrb நான் கிடையாது. மாணவர்கள் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்ததுனால இந்த சர்க்குலர் வந்தவுடனே ஒரு அப்டேட் கொடுக்குறேன். என் சேனலை பொறுத்த வரைக்கும் என்னை பின்தொடரக்கூடிய மாணவர்கள் எண்ணற்ற மாணவர்கள் நல்ல நிலையில் இருக்காங்க. சில பேர் தொடர் முயற்சியை மேற்கொள்ள முடியாமல் சில கஷ்டமான சூழ்நிலையை இப்போ மேற்கொண்டு இப்போ மறுபடியும் படிச்சுட்ருக்காங்க. ஸோ ஆகையால் மாணவர்கள் பொறுமை காக்க வேண்டும். எதுலேயும் ஒரு நிதானம் இல்லாமல் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி அடைய முடியாது. பொறுமை ரொம்ப முக்கியம். ஒரு விஷயம் நடக்கும் வரை பொறுமை இல்லை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போது நைட்டு காலையில் உடனே இப்போ காலையில் ஆயிடணும் அப்படின்னா அந்த இரவு நேரமானது உடனே உங்களுக்கு விடிஞ்சிருமா? பொறுமை காக்க வேண்டும். மறுபடியும் இரவானதுன்னா அடுத்த நாள் வெளிச்சத்தை பார்க்குறதுக்கு நம்ம பொறுமையாக அந்த நைட்டு ஃபுல்லாக நம்ம காத்திருக்க வேண்டும். அந்த மாரி பொறுமையாக இருங்க, உங்களுக்கான நேரம் கனிந்து வரும், எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ என்னுடைய கருத்து என்ன சொல்லியிருக்கேன், இப்போ ஜூன் மாதம் இன்றைக்கி சர்க்குலர் வந்திருக்கு. அப்ராக்சிமேட்டாக இன்றைக்கி 9ஆம் தேதி. இப்போது நான் 10ஆம் தேதி இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். விடிய காலையில் அதை இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா 1:30 மணி, 10ஆம் தேதி காலையில் 1:30 மணிக்கு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதுலேருந்து அடுத்த இந்த சர்க்குலருக்கு ஒரு பதில் சர்க்குலர் ஒரு 15 நாள்லேருந்து 20 நாள் கழித்து வரலாம். அப்படி வந்துச்சுன்னா அது என்ன வேணாலும் இருக்கட்டும், தேர்வு ஒன்றா வைக்கிறாங்க இல்லை தனித்தனியாக வைக்கிறாங்க அப்படிங்கிறது இல்லைனாலும் 2 மாதம் நமக்கு டைம் கிடைக்கும். அதனால் செப்டம்பர் மாதத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதன் பிறகு நம்ம கடவுள் தான் சொல்லணும், வேறு யாராலையும் இதுக்கு பதில் சொல்ல முடியாது. சரிங்களா? இப்போ அடுத்த கட்டம் இதுதான் நம்ம பேச வேண்டியது, பேசியாச்சு. இப்போ அடுத்தது மாணவர்களுக்கு என்னுடைய சைட்லேருந்து என்னென்ன கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கேன் அதை பற்றி நான் சொல்லிடுறேன். எஸ்ஐக்கு ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்கு நான் 50 மார்க் டெஸ்ட் புக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த புக்கு வாங்கக்கூடிய மாணவர்களுக்கு சிலபஸ் அடிப்படையில் 27 டெஸ்ட் கொடுக்குறேன். அப்போது இந்த புக்கு வாங்கக்கூடிய மாணவர்களுக்கு அடிஷ்னல் 27 கிடைக்குது. அப்போ 77 டெஸ்ட்டு சொல்லப்போனால் உண்மை அதுதான். அது இல்லாமல் 5000 கொஷின் தமிழ் தரேன். தமிழ் எலிஜிபிலிட்டி நான் கொடுக்கக்கூடிய 5000 கொஷினை ஜஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு வாசிச்சுட்டு போயிட்டீங்கன்னா போதும், அந்த 40% ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். அதை பற்றி ஒரே பண்ண தேவையில்லை, அது ஒரு ப்ளஸ்ஸு. அது இல்லாமல் இந்த 50 மார்க் டெஸ்ட்டுக்கும் எக்ஸ்பிளனேஷன் PDF கொடுத்துருக்கேன். ஸோ இன்னும் நான் புக்கு வாங்கின மாணவர்கள் நிறைய பேர் அதை பற்றி தெரியல.
புக்கு வாங்கியிருந்தீங்கன்னா தயவு செய்து புக்கை திருப்பி பாருங்கள். பின்னட்டையில் ஒரு டெலிகிராம் சேனல் QR கோடு இருக்கும். ஜஸ்ட் உங்கள் ஃபோனை எடுத்து டாப்பில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அந்த ஏரோப்ளேன் மோடில் இருக்குல்ல, அங்கே வந்து ஸ்கேனர்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணி அந்த ஃபோட்டோ மேலே வைங்க. டக்குன்னு ஒரு பிளிங்க் ஆகும் ஒரு லிங்க்கு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா SI 2025 அப்படின்னு டெலிகிராம் சேனலில் ஓப்பன் ஆகும். சரிங்களா? அவ்வளோதான், குரூப்புக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் இல்லாத மாணவர்கள் டெலிகிராம் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் போல் எதனால் டெலகிராமில் அதை நான் அப்ரோச் பண்ணியிருக்கேன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரீவியஸ் ஃபைலையும் புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்கிட்ட இருக்குது. நீங்கள் ஸ்கூல் புக்கை முழுசாக படிச்சுட்டு இந்த புக்கை வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். தோல்வியே அடைய முடியாது. ஏன்னா தேர்வுங்கிறது என்னென்னா, நம்ம படித்த விஷயத்தை நம்ம செல்ஃப் எவாலுவேட் பண்ணுறது. இப்போ எதுவுமே படிக்காத மாணவர்கள் இதை வாங்கி படித்தா கூட சக்ஸஸ் பண்ண முடியும். அது ஒரு பாயிண்ட், அது தனி, நான் அதை பற்றி பேசலை. ஆனால் நீங்கள் ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு இந்த புக்கை வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. 50 தேர்வுகள் முடிவில் உங்களோட ஆவரேஜ் மார்க் என்னவோ, ஒரு உதாரணத்துக்கு ஆவரேஜாக நீங்கள் ஒரு 115 மார்க் எடுக்கிறீங்க இந்த டெஸ்ட்டில், ஆவரேஜாக இந்த 50 டெஸ்ட்லேயும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஒரிஜினல் மதிப்பெண் 140க்கு 130 கிடைக்கும் கண்டிப்பாக. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த அளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் நம்பி படிக்கலாம். 500க்கு மேற்பட்ட மாணவர்கள் இந்த புத்தகத்தை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். இப்போ உங்கள் நண்பர்கள் யாராச்சும் போலீஸுக்கு படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, போலீஸுக்கு வந்து ஒரு ரகசியம் வச்சுருக்கேன். ஒரு ரகசியம் என்கிட்ட ஒரு புதையல் இருக்குது. அது என்னென்னா, 100 டெஸ்ட் கொண்ட ஒரு புக்கு இருக்குது என்கிட்ட. அது எல்லாமே ஃபுல் டெஸ்ட்டு தான். நீங்கள் ஸ்கூல் புக்கு படிக்கிற மாணவர்கள் ஸ்கூல் புக்கு தாராளமாக படிங்க. திடீர்னு ஒரு எக்ஸாம் டேட் வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்னென்னா, புற்றுலேருந்து வந்த ஈசல் போல் எங்கே போகிறது என்ன பண்ணுறதுனே தெரியாது. பயங்கரமாக அப்போ ஒரு ஆசிலேஷனில் இருப்பீங்க. படிக்கலாமா வேண்டாமா, நம்மளால் முடியுமா முடியாதா, அந்த மாதிரி திங்கிங்லேயே ஓடிட்டுருப்பீங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு சொல்யூஷன் நான் கொடுக்குறேன். 100 மார்க் டெஸ்ட் புக்கு தமிழ்நாட்டிலே யாரும் கொடுக்கல இது வரைக்கும், புத்தக வடிவில். சரிங்களா? அந்த புக்கு வாங்கக்கூடிய மாணவர்கள் ஃபஸ்ட் கிளாஸாக போலீஸ் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். அப்போ ரெண்டுமே என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் வாங்கி பயன்படுத்தி.